எல்லா பிரச்சனையும் சமாளிக்க வேற வழியே இல்லாம தான் அப்பாவோட ஃபேக்டரியில முழு நேரமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா சுரபி. ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆகியும் விக்ரம தன்னோட புருஷனா ஏத்துக்கவே இல்லை சுரபி. அவனை எப்ப பார்த்தாலும் ஒரு நாயை விரட்டுற மாதிரி தான் விரட்டிக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் விவேக் எப்போதும் போல தன்னுடைய சொகுசு பங்களாவில் ஜாலியா டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ மொத்த ஆட்டத்தையும் மாத்தி வைக்க போற ஒரு முக்கியமான ஃபோன் கால் விவேக்குக்கு வந்தது. அந்த போனை அட்டன் பண்ணி அவன் விஷயத்தை கேட்டதுமே கோவத்துல கத்த ஆரம்பிச்சான்.
What the hell? N bank அக்கவுண்ட்டையும் கார்டையும் யாருக்கிட்ட பிளாக் பண்ணீங்க? இன்னைக்கு என் கம்பெனில நான் எவ்வளவு பெரிய டீல் சைன் பண்ண போறேன்னு தெரியுமா? என் கம்பெனியோட மொத்த சொத்தையும் ஒரு பெரிய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ண போறேன். உங்க யூஸ்லெஸ் பேங்கிங் சிஸ்டத்தால இதெல்லாம் பாழா போக போகுது. Now you tell me, எப்படி சரி பண்ணுவீங்க?
சார், நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மொத்த ப்ராப்ளத்தையும் நாங்க எப்படியாவது நாளைக்கு மார்னிங்குள்ள சரி பண்ண முயற்சி பண்றோம்.
முயற்சி பண்ணாம சரி பண்ணுங்க. நாளைக்குள்ள இதெல்லாம் சரியாகலன்னா என்னோட உண்மையான குணம் என்னன்னு நீங்களாம் தெரிஞ்சுப்பீங்க.
அடுத்து நடக்க போறது தெரியாம கோபமா போனை கட் பண்ணான் விவேக். இன்னொரு பக்கம்,
எஸ் எஸ் மிஸ்டர் பிரதீப், நான் உள்ள வந்துட்டேன். லிஃப்ட் கிட்ட வந்துட்டேன். Yes yes, I'll see you.
Surabhi ஒரு கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக அவசரமா business சென்டருக்குள்ள வரும்போது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது.
God,
வா சுரபி, இவ்ளோ காலையில என்னோட ஆபீஸ்க்கு வந்திருக்க. பழைய காதல் ஞாபகம் வந்துருச்சா?
பைத்தியம் மாதிரி உளறாத. நான் எதுக்குடா உன்னை பாக்கறதுக்கு வரணும்? உன்கிட்ட நான் ஏன் பேசணும்? எனக்கு வேற வேலை இருக்கு, நகரு ப்ளீஸ்.
ஹேய், இப்ப ஏன் கோவப்படுற? இவ்ளோ தூரம் வந்துட்டு நீ என்னோட ஆபீஸ்க்கு வராம போனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சும்மா வந்துட்டு போ.
வர முடியாது.
அட வா சுரபி, வந்தா தானே நீ எதை மிஸ் பண்ணிருக்கன்னு தெரியும்.
விடு
வா வா வா, போலாம் வா.
விடு விவேக், விடுன்னு சொன்ன.
அட வா.
மிஸ்டர் விவேக்.
விவேக்கை தேடி அந்த பிசினஸ் சென்டரோட மேனேஜர்ஸ் வந்து நின்னாங்க.
Sit it up, sit it up, sit it right now. Yeah, we got that vibe and we lay it down.